Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
ஆரோக்கியமான கோவை என்ற விழிப்புணர்வை வலியுறுத்தி மாரத்தான் ஓட்டம் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கோயம்புத்தூர் விழா கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி முதல் தொடங்கியது. இதுவரை நடைபெற்ற கோவை விழாவில் பல்வேறு போட்டிகள், பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்றனர். இந்த மாரத்தான் போட்டி இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், பதினைந்து கிலோமீட்டர் என நான்கு பிரிவுகளாக நடைபெற்றது. மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக நேரு விளையாட்டு அரங்கம் அருகில் கோயம்புத்தூர் விழா மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆரோக்கியமான கோவை என்ற விழிப்புணர்வை வலியுறுத்தி ஐந்து வயது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர்.
So get ready for ten K. இது முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம டென் கே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். I request ten K executives எல்லாருமே ரெடி ஆயிருங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸ்ல க்ரூ ஃபிஃப்டீன் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லேட்டாக வந்தீங்கன்னா அப்படியே ரன் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் டென் கே எல்லாம் அசம்பிள் ஆயிடலாம். ஸ்டார்ட் லைன் கிட்ட இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டார்ட் லைன் நிற்கலாம். Two and one, yeah. Four Five Stores presents Coimbatore Vizha Marathon, powered by Digitic two point five Family and Fun.